Hi friends, welcome to VELVOM THAMILA TNPSC. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 600 தமிழ் Term 1. So பழைய புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து 15 to 20 questions தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுவே வந்து போதுமானது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, யாருடைய பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது? ராமலிங்க அடிகளார். யாருடைய பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது ராமலிங்க அடிகளார். அடுத்து, உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார் அப்படின்னா ஜியு போப், சூலியல் வின்சோன். உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? என் சரிதம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? என் சரிதம். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. நடுவண் அரசு எந்த ஆண்டு உவேசா அவர்களுக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டது? 2006. குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன? 99. ஓகேவா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட்லேருந்து குறிஞ்சிப்பாட்டு வரைக்கும் இருக்கிற ஒரு 6 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வந்து அடிக்கடி வரும். நாலடி 400 என அழைக்கப்படுகின்ற இந்த நூல் வந்து நாலடியார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாலடி 400 என அழைக்கப்படுகின்ற நூல் வந்து நாலடியார். தமிழ் மகள் என்று அழைக்கப்படுபவர் ஔவையார். பாட்டுக்குரு புலவன் என போற்றப்படுபவர் பாரதியார். வன்மை. ஸோ வன்மையை பொறுத்த வரைக்கும் 2 இருக்குது. ஓகேவா? 2 சுழி நா வந்துச்சுன்னா கொடுமை வரும். 3 சுழி இன்னு வந்துச்சு அப்படின்னா கொடைத்தன்மை வரும். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக நமக்கு வந்து இது வந்து பொருளை கேட்பாங்க. ஓகேவா? ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி வந்திருக்கு. ஓகேவா? 2 சுழி இன்னு வந்துச்சுன்னா கொடுமை, 3 சுழி இன்னு வந்துச்சுன்னா கொடைத்தன்மை. நாலடியார் நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னா சமண முனிவர். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். நான்மணி கடிகை என்ற நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஸோ நாட்டுப்புற பாடல்களை வந்து எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னா 7 வகையாக பிரிக்கலாம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறது புக்ஸில் இருக்கும், நீங்கள் ஒரு வாட்டி வந்து ரீட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம வந்து exam பேட்டர்னில் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லை என்று பாடியவர் பாரதி. முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் திருவள்ளுவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.